சிம்பிளாக ஈஸியாக 10 நிமிஷத்தில் நம்ம thenkuzhal murukku எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து அரிசி மாவு, உளுந்து மாவு வறுத்து அரைச்சி பண்ணாமல் இன்ஸ்டண்ட்டாக நம்ம பண்ண போகிறோம். அதே டேஸ்ட்டில் இருக்கும். பிகினர்ஸ்க்கு பர்ஃபெக்டான ரெசிபின்னு சொல்லலாம். இதுக்கு 2 கப் அரிசி மாவு. அரிசி மாவு அப்படிங்கிறது பச்சரிசி மாவு நான் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறமா உளுந்து மாவு, அதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 1/2 கப் எடுத்திருக்கேன். நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். இது வந்து வறுக்காத உளுந்து மாவு தான். ஸோ யூஸ்வலாக இந்த மாவை வந்து எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னா, பச்சரிசியை நல்லா கழுவிட்டு காய வச்சுருங்க. உளுந்தையை வந்து கழுவிட்டு காய வச்சுட்டு ரெண்டையும் மில்லில் கொடுத்து கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். தனித்தனியாகவும் அரைச்சிக்கலாம், இல்லை அப்படின்னா ஒன்றா கூட நீங்கள் அரைக்கலாம். தனித்தனியாக அரைக்கும்போது நீங்கள் எல்லா முறுக்குக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி லம்ஸ் எல்லாம் இல்லாமல் நம்ம சலிச்சு எடுத்துக்கணும். இதில் ஜீரகம், உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இதில் வந்து பட்டர், நல்லா சாஃப்டான பட்டராக இருக்கணும். சின்ன சின்ன க்யூப்ஸாக 2 போட்டுக்கலாம். பெருங்காயம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன் நம்ம வந்து போட்டுக்கணும். கட்டி பெருங்காயமாக இருந்ததுன்னா தண்ணியில் ஊற வச்சுடுங்க முன்னாடியே. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து ஊற்றிடலாம் வடிகட்டிட்டு. முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சுடு தண்ணி ஊற்றி பிசையணும்னு அவசியமே இல்லை. நார்மல் வந்து தண்ணி ஊற்றியே நம்ம பிசைஞ்சுக்கலாம். thenkuzhal murukku அப்படிங்கிறது பிசையும் போது நல்லா சாஃப்டாக தான் பிசைஞ்செடுக்கணும். இந்த மாதிரி சாஃப்டாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த பிசுறு தட்டாமல் வரும். ஸோ எடுக்கும்போதே உங்களுக்கு அந்த எலாஸ்டிக் தன்மை இருக்கும். அது வந்து உளுந்துனால தான் வந்து அப்படி வந்திருக்கு. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா thenkuzhal murukku அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக வறுத்தரைச்சி பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ அதனாலேயே வந்து ஒரு சிலர் செய்கிறது கிடையாது. இந்த மெத்தடை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ முறுக்கு குழல் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் மட்டும் எண்ணெய் தடவிட்டு இந்த மாவு வச்சுட்டு டைரெக்டாக ஆயிலையும் பிழியலாம். இல்லை அப்படின்னா நம்ம ஒரு தட்டு மேலே பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு தட்டு இருந்துன்னு எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு தட்டு, அது மேலே கொஞ்சம் மட்டும் எண்ணெய் தடவிடுங்க. ஒரு தடவை எண்ணெய் தடவுனா போதும். 2-3 தடவை நம்ம பிழிஞ்சு எடுக்கலாம். ஸோ நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பெருசாக வேணுமோ அந்தளவுக்கு நம்ம ஷேப் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இதில் வந்து காரத்துக்கு நான் எதுவும் போடலை. நீங்கள் வந்து கொஞ்சம் மிளகு போட்டுக்கலாம். காரத்தேன் குழல் அப்படின்னா நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் இதெல்லாம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். thenkuzhal murukku அப்படிங்கிறது வந்து ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம இது வந்து ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா மிடில் வந்து அந்த ஓட்டை மாதிரி ஃபார்ம் ஆகும். அதாவது ஒரு ஹோல் மாதிரி இருக்கும். ஸோ அதான் வந்து பார்த்திங்கன்னா தேன்குழல்னு சொல்லுவோம். ஸோ நம்ம எல்லாமே பிழிஞ்சு வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் அட் அ டைம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வந்து ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணாமல் நம்ம ஒரு 4 முறுக்கு அந்த மாதிரி போட்டு கூட ஃப்ரை பண்ணிக்கலாம். தட்டு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கரண்டி, இல்லை அப்படின்னா தோசை கரண்டி அது மேலே பிழிஞ்சு விட்டுக்கலாம்.
இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு ட்ரே மாதிரி வச்சு அதுலேயும் நீங்கள் வந்து பிழிஞ்சிடலாம். ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். இது வந்து கடைகளில் எப்படி கிடைக்குமோ அதே மெத்தடில் தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சூடான எண்ணெயில் போட்டுட்டு அந்த ஆயில் சத்தம் அடங்க வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா மொறுமொறுன்னு வந்துடும். ஸோ பிகினர்ஸ்க்கு அப்படிங்கும்போது எந்த இடத்துல வந்து ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னா எந்த ஸ்டேஜில் நம்ம எடுக்கிறதுன்னு தெரியாது. அதே சமயம் எவ்வளோ வந்து ஆயிலை வந்து ஃப்ரை பண்ணணும்னு நம்ம தெரியாது. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஆயில் அப்படிங்கிறது சூடாக தான் இருக்கணும். அதே சமயம் அந்த ஆயில் சத்தம் அடங்கினோடனே நீங்கள் எடுத்துடலாம். நீங்கள் மீடியம் டு ஹைலேயே ஃப்ரை பண்ணலாம். ரொம்ப லோ ஃப்ளேமுக்கு வந்து கொண்டு வர வேணாம். கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்னா மேபி கொஞ்சம் ஹைலேருந்து மீடியம்க்கு வந்து நீங்கள் குறைச்சிக்கலாம். ரொம்ப எண்ணெய் சூடாயிடுச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் ஆஃப் பண்ணிவிட்டு கூட அதுக்கப்புறம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ஒரு பேட்ச் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ஆயிலே அப்சர்வ் பண்ணாது கொஞ்சம் கூட. ஸோ நான் டைரெக்டாக ஆயிலில் நான் வந்து பிழிஞ்சு விடுறேன். ஸோ ஒரு முறுக்கு பிழிஞ்சு விட்டுட்டு நம்ம கொஞ்சம் கரண்டியில் தனியாக எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு முறுக்கு கூட பிழிஞ்சு விடலாம். நம்ம வந்து எண்ணெய் குறைவாக யூஸ் பண்ணியிருக்கிறதுனால ஒரு 4 முறுக்கு தான் போட முடியும். நீங்கள் பெரிய பாத்திரமாக வச்சிட்டிங்க அப்படின்னா, பெரிய பேன் இருந்துச்சு அப்படின்னா அட் அ டைம் நிறையா கூட போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். ஃப்ரை பண்ணுற எண்ணெய் அப்படிங்கிறது சன்ஃப்ளவர் ஆயில் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஒரு 2 வாரம் வரைக்கும் வச்சுருக்கும் போது கெட்டு போகாது. கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எதில் வேணாலும் ஃப்ரை பண்ணலாம். இப்போ பாருங்கள், அந்த ஆயில் சத்தம்லாம் மேக்ஸிமம் வந்து போயிடுச்சு. ஆயில் சத்தம் போயிடுச்சுனாவே உங்களுக்கு அது வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஆயில் சத்தம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து வேகலைன்னு அர்த்தம், அவ்வளோதான். அதே சமயம் ரொம்ப ப்ரௌன் ஆக வரைக்கும் நீங்கள் விட வேணாம். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. டிஷ்யூ பேப்பரில் போட்டோம் அப்படின்னா இருக்கிற ஆயிலையுமே அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1 மந்த் வரைக்குமே கெட்டு போகாது. ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா thenkuzhal. ஸோ இந்த ஹோல்ஸ் இருந்ததுன்னா மட்டும்தான் இந்த முறுக்கு வந்து பர்ஃபெக்டாக வெந்திருக்குன்னு அர்த்தம்.